والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனை போற்றி புகழ்ந்தவனாக. இதற்கு முந்தைய உரையிலே நாம் பார்த்தது ஜாபிர் அலி அவருடைய வரலாறு. ஸோ அவர்களுடைய தியாகத்தில் எந்த அளவிற்கு நமக்கு படிப்பினை உள்ளது என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில செய்திகளை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது மிக முக்கியமான நபி தோழர்களில் ஒருவர். இந்த நபி தோழரின் தியாகம்தான் இந்த மார்க்கம் உலகம் அழிகின்ற வரைக்கும் எண்ணற்ற மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த சேர்ப்பதற்கு வித்திட்டவர் இந்த நபி தோழர் தான். இவருடைய தியாக வரலாறை நாம் ஆராய்ந்தோமேயானால் எண்ணற்ற படிப்பினைகள், பாடங்கள் உள்ளது. அதே சமயம் இந்த வரலாறுகளை நம் உள்ளத்திலே ஏற்றும் போது அழுகாத கண்களும் அழுதுவிடும். அந்த அளவிற்கு இவருடைய வாழ்க்கை வரலாறிலே நமக்கு மிகப்பெரிய படிப்பினை உள்ளது. யார் இந்த நபி தோழர்? அவர்தான் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். இந்த அபூ ஹுரைரா ரலி அவர்கள் இஸ்லாத்தை எவ்வாறு ஏற்கிறார்கள் தெரியுமா? முதல் முதலாக யமன் தேசத்திலே இருந்து துஃபைல் என்ற ஒருவர் இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை அறிந்து சென்று அவர் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்கின்றார். அந்த மக்கள் அதை உத உதாசீனப்படுத்தி விடுகிறார்கள். இதை அறிந்த அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அவரை வந்து சந்தித்து, நான் இந்த மார்க்கத்தின் மீது ஈர்க்கப்பட்டுள்ளேன், என்னை அல்லாஹுடைய தூதரிடம் அழைத்து செல்லுங்கள் என்று அவர் துஃபைலிடம் கூறியவுடன் துஃபைலும் அல்லாஹுடைய தூதரிடம் அழைத்து செல்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் கேட்கிறாங்க, யார் நீங்க, உங்க பேர் என்ன? என்னுடைய பேர் அப்துல் சம்ஸ். நீங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, எந்த குலத்தை சேர்ந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கேட்கையில அந்த துஃபைல் பதில் சொல்றாரு, இவர் தௌஸ் குலத்தை சேர்ந்தவர். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தௌஸ் குலத்தை சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் பதிலளிக்கிறார்கள். பின்பு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நான் அந்த குலத்துல ரொம்ப பெரிய நன்மையான காரியங்கள் செய்து நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு பேசிட்டு அபூ ஹுரைரா ரலி அவர்களை அனுப்பிவிடுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. பின்பு இந்த இஸ்லாத்தின் மீதுள்ள ஆர்வம், அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் விதைத்த ஆழமான அந்த விதை, இந்த இஸ்லாத்தை நாடி அவரே தன்னந்தனியாக தன்னுடைய அடிமையுடன் அல்லாஹுடைய தூதரை சந்திக்க மதீனாவை நோக்கி வருகிறார்கள். இது புகாரியிலே இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தை ஏற்பதற்காக அவர் நடை பயணம் மேற்கொள்கின்றார் இரவு நேரத்திலே. அப்போது ஒரு கவிதை ஒன்றை பாடுகின்றார். என்ன ஒரு நீண்ட இரவு இது, இணை கற்பிக்கின்ற ஆட்சியாளரிடமிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றிய இரவு இது, அவனுக்கு எல்லா புகழும் என்று அல்லாஹுவை புகழ்ந்தவராக ஒரு கவிதை பாடிக்கொண்டே வருகிறார். இவர் முதல் முதலாக அல்லாஹுடைய தூதரை தனிப்பட்ட முறையிலே ஃபஜருடைய நேரத்திலே வந்து சந்திக்கிறார். இதுதான் இவருடைய இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டம். இவர் இஸ்லாத்தை அந்த ஃபஜருடைய நேரத்திலே அல்லாஹுடைய தூதரை வந்து சந்திக்கும் போது ஃபஜருடைய தொழுகை ஆரம்பிக்கிறது. அப்போது அல்லாஹுடைய தூதர் ஃபஜருடைய தொழுகையிலே முதல் ரக்காயத்திலே அல்ஹம்து சூராவுக்கு அடுத்து அவங்க ஓதிய சூரா என்னன்னா மரியம் என்ற சூறாவை ஓதுறாங்க. இரண்டாவது ரக்காயத்திலே அளவை நிறுவையில் மோசடி செய்வோருக்கு கேடுதான் என்ற சூறாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதும் போது அபூ ஹுரைரா ரலி அவர்கள் தங்களுடைய மனதிலே ஒரு யோசிக்கிறார்கள். என்ன தெரியுமா? என்னுடைய தந்தைக்கு கேடுதான். இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வாசிக்கும் போதெல்லாம் என்னுடைய தந்தைக்கு கேடுதான் ஏன் என்று வரலாற்றை புரட்டினோமேயானால் அபூ ஹுரைரா ரலி அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். என்னுடைய தகப்பனார் இரண்டு தராசுகளை வைத்திருப்பார். அவர் ஒன்றை வாங்குவதற்கும் மற்றொன்றை விற்பதற்கும் பயன்படுத்துவார். வாங்கும் போது அளவு அதிகமா வாங்கிக்கிடுவாரு, ஆனா கொடுக்கையில கொஞ்சம் குறைவா கொடுப்பாரு. அப்போ இவருக்கு கேடுதான், என்னுடைய தந்தைக்கு கேடுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வசனத்தை ஓதும் போது நான் என்னுடைய உள்ளத்தில் எண்ணினேன் என்ற செய்தியை பார்க்கலாம் வரலாற்றுல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ ஹுரைரா சந்திக்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், உங்களுடைய பேர் என்ன? என்னுடைய பேர் அப்துல் சம்ஸ். என்ன சூரியனுடைய அடிமையா? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்ன சூரியனுடைய அடிமையா? இனி உங்கள் பேர் அப்துல் சம்ஸ் இல்ல, அப்துல் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடிமை. ஆனால் வரலாறுகளை நாம் புரட்டும் போது இவருடைய பேர் எண்ணற்ற இடங்களிலே புனை பெயர் தான் அதிகமாக கூறப்படுகிறது. என்ன? அபூ ஹுரைரா ரலி, இவர் பூனையுடைய தந்தை. இந்த பேர் எப்போ எவ்வாறு வரலாறிலே வந்து வந்தது என்பதை நாம் ஆராய்ந்தோமேயானால், இவர் ஒரு ஆடு மேய்க்கிற தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆடு தொழுவத்திற்கு ஒரு பூனை குட்டி வருகிறது. அதோடு பழகுறாங்க. அதோடு ரொம்ப நெருக்கமா இருக்கவோ எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ்வுடைய தூதரே யா அபாஹிர், பூனையுடைய தந்தை என்று கூறும் அளவிற்கு அந்த புனை பெயர் இவரிடம் வந்து சேர்கின்றது. இவருடைய வாழ்க்கையிலே ஏராளமான படிப்பினை பாடங்கள் உள்ளது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவர் இஸ்லாத்தை வெறும் கடைசி தருவாயிலே ஏற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடன் இவருடைய வாழ்க்கை பயணம் பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரி அஞ்சுல தான் இவர் இஸ்லாத்தை ஏற்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடன் வெறும் ஐந்தே ஆண்டு காலங்கள் தான் இவர் பயணிக்கிறார். அந்த ஐந்து ஆண்டுகளிலே எண்ணற்ற ஹதீதுகளை அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து பெற்று கொடுத்ததிலே இவர்தான் முன்னணியிலே திகழ்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஐயாயிரத்தி அறுநூறுக்கு நெருக்கமான ஹதீதுகளை இவர் தெரிவித்துள்ளார். முன்னணி நபி தோழர்களை விட எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹுடைய தூதருடனே கூட இருந்த அவருடன் அவருடைய மனைவிமார்களை விட, அன்னை ஆயிஷா ரலியை விட, ஜெய்னப் ரலியை விட, உம்மு ஹபீபா ரலியை விட அதிகமான ஹதீதுகளை அறிவித்தவர் அபூ ஹுரைரா ரலி. இவர்தான் ஆண்களிலே ஒட்டுமொத்த நபி தோழர்களிலே முதலிடம் வகிப்பவர். அப்ப இரண்டாம் இடம் வகிப்பவர் யார் தெரியுமா? அன்னை ஆயிஷா ரலி. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறுக்கு நெருக்கமான ஹதீதுகளை அறிவித்துள்ளார்கள். அப்போ ஆயிஷா ரலிக்கும் இவருக்கும் இடைப்பட்ட இடைவெளி பெரிய அளவு, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூறு எங்க, ரெண்டாயிரத்தி அறுநூறு எங்க, வெறும் குறுகிய ஆண்டு காலம். இஸ்லாத்தை இவர் ஏற்று அல்லாஹ்வுடைய தூதருடன் பயணித்தது வெறும் ஐந்தே ஆண்டு காலம். இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே அந்த அளவிற்கு ஹதீதுகளை தெரிந்து வைத்திருந்தார். இதன் காரணமாக மக்கள்லாம் எந்த அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? என்ன அபூ ஹுரைரா இவ்வளவு ஹதீது அறிவிக்கிறாரு, இவர் மட்டும் இவ்வளவு ஹதீது அறிவிக்கிறார் என்ற செய்தி அபூ ஹுரைரா ரலி அவருடைய காதில் எட்டது. இது புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அக்சர் அபூ ஹுரைரா, அக்சர் அபூ ஹுரைரா, என்ன எதுக்கு எடுத்தாலும் அபூ ஹுரைரா அதிகமா அறிவிக்கிறாரு, அபூ ஹுரைரா அதிகமா அறிவிக்கிறாருன்னு சொல்றீங்களே, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேட்ட நபி தோழர்களை பார்த்து அபூ ஹுரைரா ரலி சொல்றாங்க, நேத்து ஃபஜருடைய தொழுகையில என்ன சூரா ஓதணும்னு யாருக்காவது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் எந்த சூரா ஓதுனாங்க தெரியுமா? அப்ப எல்லாரும் முழிக்கிறாங்க, மறந்து போச்சு, ஐயோ எங்களுக்கு ஞாபகம் இல்லையே. உடனே அபூ ஹுரைரா சொல்றாங்க, இந்த சூறாவை தான் அவர்கள் ஓதினார்கள் என்று இந்தந்த சூறான்னு சொல்லி அவர்கள் சொல்லி காமிக்கும் போது சொல்லி காமித்து விட்டு சொல்றாங்க, என்னுடைய பிரதான வேலை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரை வாட்ச் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீமையும் புகாரிலையும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஃபில்து மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நான் வியா ஐனி இரண்டு பை நிமிர உள்ள அளவுக்கு நான் ஹதீஸை தெரிஞ்சு வச்சிருக்கேன். நான் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடம் ஹதீதுகளை அறிந்து வைத்திருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா வாக்குமூலம் தர்றாங்க. நான் இரண்டு பை அளவு, இரண்டு பை நிமிர போடுற அளவுக்கு நான் ஹதீஸை தெரிந்து வைத்து வைத்திருக்கின்றேன். இலக்கண நடையில பேசுறாங்க. அப்போ அம்மா அகதுகுமா, அதில் ஒரு பை ஹதீதை ஃபஸ்ஸஸ்துகுமா, மக்களிடம் நான் பரப்பி விட்டேன். ரெண்டு பையில ஒரு பை உள்ள உள்ள ஹதீத அவங்க மக்கள்கிட்ட பரப்பிட்டாங்க. வ அம்மல் ஆஹிர், இன்னொரு பை ஹதீஸ் இருக்கு, ஃபலௌஃபா சஸ்தஸ்துகும், அதை நான் பரப்பி இருந்தால் ஹுத்திய ஹாதல் புல்கும், என்னுடைய கழுத்து அறுக்கப்பட்டிருக்கும். அப்படின்னா இங்க என்ன ஒரு நம்மளுக்கு மனதுல தோணுதுன்னா, அப்ப அபூ ஹுரைரா ரலி அவர்கள் இரண்டு பை நிமிர ஹதீஸை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா ஒரு பையத்தான் மக்களிடத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னொன்னு மறைச்சிட்டாங்கிற மாதிரி ஒரு பிம்பம் தோன்றும். ஆனா அது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து கேள்விப்பட்ட மார்க்க சம்பந்தமான அனைத்து ஹதீதுகளையும் அவர் அறிவித்து விட்டார். இன்னொரு பை என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சில முன்னறிவிப்புகளை செஞ்சிருப்பாங்க. இவன் இவன் காபீரு, இவர்னால இஸ்லாத்துல பெரிய குழப்பம் உண்டாகும், இந்த கூட்டம் ஃபித்னாவுடைய கூட்டம் என்று சில முன்னறிவிப்பு செஞ்சிருப்பாங்க. இவன் ஆட்சியாளனாக வரும்போது ஃபித்னா தலை தூக்கும், இவன் ஆட்சியாளனாக வரக்கூடாது, இந்தந்த போர்க்களம்லாம் ஃபித்னாவுடைய போர்க்களம் என்று ஒரு பட்டியல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, இவன் காபிர் என்று. அந்த மாதிரி உள்ள பட்டியலை இவர் வெளியிட்டார்னா கண்டிப்பா இவருக்கு எதிரிகள்னால ஆபத்து வரும். அந்த ஒரே காரணத்திற்காகத்தான் அந்த மாதிரியான செய்திகளை இவர் அறி அறிவிக்கவில்லை என்று வரலாறுகளிலே நாம் பார்க்கலாம். இன்னொரு இடத்துல பதிவு செய்யப்பட்டுள்ளது, முஹாஜிரின்களை விட அன்சாரிகளை விட நீங்கள் ஏன் ஹதீதுகளை அதிகமாக அறிவிக்கிறீர்கள் என்ற செய்தியை மக்கள் கேட்கிறாங்க. அப்போ அபூ ஹுரைரா ரலி சொல்றாங்க, என்னுடைய சகோதரர்கள் முஹாஜிர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் கடை தெருவில் வியாபாரம் செய்வதிலே ஆர்வமாக இருப்பார்கள். ஆனா எனக்கு அந்த வேலை கிடையாது, நான் ரசூலுல்லாஹ் கூடவே தான் இருப்பேன், அவரை விட்டு பிரிய மாட்டேன், வியாபாரத்திற்கெல்லாம் போக மாட்டேன், மில் இபத்தினா எனக்கு வயிறு நிரம்பினா போதும் என்று நான் அல்லாஹ்வுடைய தூதருடனே நான் இருந்து விடுவேன், நான் வேற எங்கேயும் வேலைக்கு போக மாட்டேன், எனக்கு அல்லாஹ்வுடைய தூதரை வாட்ச் பண்றதா என்னோட வேலை என்று அவர்கள் பதிலளிக்கிறார்கள். மேலும் சொல்றாங்க, என்னுடைய தோழர்களான அன்சார்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் பொருளாதாரத்தை திரட்டுவதிலும் தன்னுடைய குடும்பத்தோடு இருப்பதிலும் அதிகமாக கவனம் செலுத்துவார்கள். அவர்களும் அல்லாஹ்வுடன் தூதருடன் அதிகமாக நேரம் செலவிட மாட்டார்கள். நான் அவர்களுடன் கூடவே இருப்பேன், அவர்கள் அறிவிக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் நான் தெரிந்து கொள்வேன், என்னுடைய தோழர்கள் மறந்து சென்ற விஷயத்தை நான் ஞாபகம் செய்து நினைவிலே வைத்துக் கொள்வேன், அதன் காரணமாகத்தான் நான் அதிகமான ஹதீதுகளை அறிவிக்கிறேன் சொல்லிட்டு மேலும் ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. ஒரு சமயம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அறிவிப்பு செய்றாங்க, எல்லாரும் வாருங்கள் என்ற ஒரு அறிவிப்பு செய்யறாங்க. அப்போ நிறைய நபி தோழர்கள் போய் நிக்கிறாங்க, முன்னணியில நிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க உங்க மேல் இருக்கிற உங்க மேலாடையோ அல்லது ஒரு சிறிய துண்டையோ கீழே விரிங்க, இனி நான் ஒரு துவாவை ஓதி அதில் ஊதுவேன், எவர் ஒருவர் அந்த துண்டை எடுத்து தன்னுடைய நெஞ்சோடு அல்லது மார்போடு அணைத்துக் கொள்கிறாரோ இனி நான் கூறக்கூடிய எந்த ஒரு செய்தியும் அவர் மறக்க மாட்டார் என்று கூறியவுடன் முதல் நபராக கூட்டத்தில் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மேலாடையான அந்த துண்டை கீழே விரிக்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சில மொழிகிறார்கள், சில செய்திகளை மொழிகிறார்கள். அந்த துண்டை அவ்வாறு எடுத்து அவர்கள் இதயத்தோடு வைத்து அணைத்துக் கொண்டு தன்னோட மார்போடு அணைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த மார்க்கத்திற்காக பெற்ற உச்சபட்ச வெற்றி அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்லிய மாத்திரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் பதிலளிக்கிறாங்க, அபூ ஹுரைராவே எனக்கு தெரியுமப்பா, நான் இந்த செய்தியை கூறியவுடன் முதல் நபராக துண்டை விரிப்பவர் நீங்கள் தான் என்று எனக்கு நன்றாக தெரியும், அதே போல நீ விரிச்சிட்டப்பா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப எந்த அளவிற்கு அபூ ஹுரைரா ரலி அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அறிந்து வைத்திருக்காங்க பாருங்க. ஒரு மார்க்க விஷயம் சொன்னா முதல் நபராக முதல் நபராக வரக்கூடியவர் அபூ ஹுரைரா ரலி அவர்கள். அதன் காரணமாகத்தான் இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே எண்ணற்ற ஹதீதுகள், அதிலே பெரும்பாலான ஹதீதுகள் இவருடையதாகத்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி சொச்சமான ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலி அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு. மேலும் இவருடைய கஷ்ட காலங்கள் நம்ம வரலாறுல புரட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அழுகாத கண்கள் கூட அழுதுரும். அந்த அளவிற்கு இவருடைய கஷ்ட காலம். ஏன் உணவு இல்லை சரியா, எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு முறை அப்படியே உருள்றாங்க பசியின் காரணமாக. அனைத்து திண்ணை தோழர்களில் ஒருவர் தான் இவர் அபூ ஹுரைரா. அனைத்து திண்ணை தோழர்களும் உருள்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையை முடித்து விட்டு கேட்கிறாங்க. தொழுகையில் எல்லா திண்ணை தோழர்களும் தொழுது முடித்து விட்டு ஒரு திண்ணை தோழர் எந்திரிச்சு கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களோட பசியின் காரணமாக எங்கள் வயிறுகள் எல்லாம் எரிகின்றது, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு ஏதாவது உணவு கிடைச்சா கொடுங்க, ஒரு இறைச்சியோ அல்லது ரொட்டி துண்டோ இருந்தா எங்களுக்கு கொடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதரன் கேட்ட மாத்திரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் எந்திரிச்சு ஒரு சிறிய உரை ஆட்டுகிறார்கள். நிச்சயமாக எனக்கு கறியோ அல்லது மாமிசமோ அல்லது ரொட்டி துண்டோ கிடைச்சிருந்தா முதல்ல நான் உங்களுக்கு தான் கொடுத்திருப்பேன், எங்களுக்கே எதுவும் கிடைக்கலையே, நாங்களும் பசியில தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பதிலளித்தார்கள் என்பதை வரலாறுல காணலாம். அந்த அளவிற்கு பசியிலே பசியிலே அவர்கள் தன்னுடைய இந்த மார்க்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. பசி ஒரு பக்கம், தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கிறார்கள் அபூ ஹுரைரா ரலி அவர்களும் திண்ணை தோழர்களும். இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னா ஒரு விஷயம், இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப ஆழமா நம்மளுடைய உள்ளத்திலே பதிவு பண்ணணும். ஒரு மனுஷன் இப்படி செய்ய முடியுமா? இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் மார்க்கத்துக்காக ஒதுக்கலாம். மார்க்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையிலே பெரும் பகுதியை ஒதுக்கி இந்த மார்க்கத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அறிந்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொண்டு போய் சேர வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு பாடுபட்ட அபூ ஹுரைரா ரலி அவர்கள் இன்னொரு சம்பவத்தை கேட்டீங்கன்னா நிச்சயம் அழுதுருவீங்க. எந்த அளவுக்குன்னா, அவர்களுக்கு உணவு விஷயத்தை பத்தி வரையில சில நபி தோழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பள்ளியுடைய வெளியே இருக்கிற கட்டையில சில உணவுப் பொருட்கள் பேரிச்ச மலங்களை கட்டிட்டு போயிருவாங்க. அனைத்து திண்ணை தோழர்களும் தொழுதுட்டு எடுத்துட்டு போயிருவாங்க. கடைசியாக ஒரே ஒரு பொட்டணம் இருக்கும். அபூ ஹுரைரா ரலி வருவாங்க, அந்த பொட்டணத்தை திறந்து பார்ப்பார்கள். திறந்து பார்த்தால் எதற்கும் பயன்பெறாத உலர்ந்த நிலைமையிலே, சாப்பிடுவதற்கு உகந்த நிலைமையிலே சில பேரிச்சம்பழங்கள் இருக்கும். அந்த வச்சுட்டு போன நபி தோழர்களோட நினைப்பு என்ன எப்படின்னா, ஒரு அழுகி போன பேரிச்சம்பழத்தை வைக்கணும்னு அவங்களோட எண்ணம் கிடையாது. வீட்டுல இருக்கிறது வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு அங்க வந்து கெட்டுவாங்க. கெட்டி வைக்கல அந்த வெப்பத்தின் காரணமாக, அந்த கெட்டி வச்சதின் காரணமாக அது ரொம்ப உலர்ந்து அது சாப்பிட உகந்த நிலைமையில ஆகிவிடும். அப்ப அபூ ஹுரைரா ரலி அவர்களுக்கு அந்த எதுக்கும் ஆகாத அந்த பேர்ச்சம்பளம் இருக்கும், அதை உண்ணுவார்கள். சில சமயங்களில் அதுவும் இருக்காது, பசி தாங்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டிற்கும் மஸ்ஜித் நபவியினுடைய மெம்பருக்கும் இடையிலே நான் உருண்டு கொண்டிருப்பேன். எண்ணற்ற நாட்கள் என்னை பார்த்து சில நபர்கள் செல்லுவார்கள். அதிலே சிலர் வந்து என்னுடைய கழுத்திலே காலை வைத்து மிதிப்பார்கள். பைத்தியத்துக்கு இதான் ட்ரீட்மெண்ட். உடனே என்னுடைய வாயை திறப்பேன், வாயை திறந்தால் காத்துதான் வரும். எப்பா நான் பசியில, நான் பைத்தியம் இல்லப்பா, பசியில தான் நான் உருண்டுகிட்டு இருப்பேன் என்று கூறுவதற்கு கூட என்னால் வாயை திறந்து பேச முடியாது. என்னுடைய வாயை திறந்தால் காற்றுதான் வரும். அந்த அளவிற்கு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் நான் இந்த மார்க்க விஷயத்தை சொல்லுவதில் ஒருபோதும் குறை வைத்ததில்லை என்று அபூ ஹுரைரா ரலி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை வரலாறிலே பதிவு செய்துள்ளார்கள். ஆக இந்த அபூ ஹுரைரா ரலி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் ஒரு முன்மாதிரியாகவும் உதாரணமாகவும் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மெல்லாம் செய்யறது ஒரு தியாகமே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் ஒரு பயானுக்கு ஒரு பத்து நிமிஷம் இந்த மார்க்கத்திற்காக ஒதுக்குன்னு சொன்னா ஒதுக்க மாட்டோம். தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இந்த மார்க்கத்திற்காக ஒதுக்கி தன்னையே அர்ப்பணித்து ஒரு சிறந்த நல்ல மனிதர், அல்லாஹ்விடத்திலும் அவனுடைய தூதரிடத்திலும் சங்கை மிக்க நபித்தோழர் என்ற பட்டத்தை பெற்ற இந்த அபூ ஹுரைரா ரலி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறிலே நமக்கு எண்ணற்ற படிப்பினை பாடங்கள் உள்ளது. ஆக இந்த ரமலானுடைய நாளிலே அதிக அதிகமாக அமல் செய்து அல்லாஹ்விடத்திலே அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.